ஹாய் மக்களே, welcome to our channel. So இன்றைக்கி நாங்கள் எங்கே போகிறோன்னா,
திருச்செந்தூருக்கு போறோம்.
நான் சொல்கிறேன், திருச்செந்தூருக்கு போகிறோம். பக்கத்தில் இருக்க பொன்னுண்டையன் கோயிலுக்கு போகிறோம். ஸோ
கூடாது.
இந்த பையனுக்கு மொட்டை.
தம்பிக்கு மொட்டை.
இந்த பையனுக்கு தான்.
ஆல்ரெடி ஆல்ரெடி இதே மாதிரி ஒரு வீடியோ போட்டுருக்கோம், ஞாபகம் இருக்கா?
ஆமா தெரியும்.
அது போன வருஷம் போகும்போது, அதுக்கு முதல் வருஷம் போகும்போதும் இந்த
இந்த வருஷம்.
போன வருஷம் ஏய் தெரியலடா நானு.
வருஷம் போகும்போது. ஸோ நாங்கள் போன வருஷம் போகலை, ஒரு வருஷம் கேப் ஆயிடுச்சு.
ஆமா, இந்த வருஷம் மறுபடியும் மொட்டை.
ஸோ இந்த வருஷம் மறுபடியும் போகிறோம். எல்லாம் கிளம்பிட்டு இருக்கோம். வெளியில் கட்டுற வெளியில் எல்லாம் உட்காந்து பேசி
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
வீடியோ எடுக்கோங்க.
வர்ஷா, வர்ஷா, இப்ப நம்ம எங்க போறோம் சொல்லு.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. குளிக்க போறோம் சொல்லு.
இங்க பார்த்து சொல்லு.
குளிக்க போறோம், திருச்செந்தூர் கடலுக்கு போறோம் சொல்லு. கடலுக்கு போறோம். நீ சொல்லியா, நீ சொல்லியா?
என்னடா?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஆ இது புளி.
எங்க எங்க முக்கியமான
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. ஹாய். நீங்க நாளைக்கு சொல்லுங்க.
க்ளோஸ் போறா இவா.
எடுத்தாச்சு, எல்லாத்தையும் எடுத்தாச்சு. சொல்லுங்க சொல்லுங்க. அம்மா ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லுங்கல்ல. ஹாய். என்னது இது? சாம்பார் இல்ல புளிக்குழம்பு? இது என்னன்னு தெரியாது.
இங்கிட்டு வா, நாங்கள் இங்கிட்டு வீடியோ எடுக்கோம். இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு உள்ள வா, உள்ள வந்து வா. நம்ம எங்கேயா போறோம்?
குளிக்க போறோம்.
நம்ம எங்கேயா போறோம்? மணி பன்னெண்டரை ஆச்சு. நாங்கள் ரெண்டு மணிக்கு கிளம்பிடுவோம்.
எங்க போறோம்?
அதானே.
பெருசா இருக்குல்ல.
ஹாய் சொல்லுங்க. எல்லா ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு கிளம்பி போது சொல்லுவோம். ஸோ ஒரு த்ரீ த்ரீ தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. நாங்கள் கிளம்பும்போது வண்டியில் எல்லோரும் ஏறி கிளம்பிட்டோம். கொஞ்சம் லேட்டாகவே தான் கிளம்பிட்டோம் நாங்கள் கிளம்புனதுலேயும். ஸோ வந்துட்டு நாங்கள் எப்போவும் இந்த வழியாக கிராஸ் பண்ணி போகும்போது இந்த கடையில் டீ குடிக்காமல் போகவே மாட்டோம். ஸோ இது ஐயங்கார் பேக்கரி. ஸோ அங்கே டீ குடிச்சிட்டு கிளம்புனோம். ஹாய் மக்களே, திருச்செந்தூர் ரீச் ஆகிட்டோம். நெக்ஸ்ட் இப்போ குளிக்க போகிறோம்.
ஆமா, சிக்கு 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 சிக்கு.
நாலு கிலோமீட்டர் நடந்து போகணும் இன்னும்.
எல்லா இடத்துலயும் லேட்டாக வரும். ஒன்னால தான் டீ கடையில் லேட்டாக்குனது நீ
ரொம்ப தூரம் நடந்து போகணுமா?
ஆமா, ரொம்ப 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 நாலு கிலோமீட்டர் நடந்து போகணும்.
தான், வீட்டு வந்து கிளம்பும்போது லேட்டாக்குனது நீ தான், இப்போ இருந்து இவன் கிளம்புனது இது நீ தான்.
வீட்ல இருந்து கிளம்பும்போது எதுக்கு லேட்டுன்னு சொல்லியா?
எதுக்கு லேட்டு?
ஏ வாடா போதும்டா.
நாங்கள் குளிக்க போகிறோம். ஸோ அங்கே போய் வீடியோ கண்டினியூ பண்ணுறோம்.
தவளெல்லாம் செத்து கிடக்கு கீழே. அது வேணா எடுத்து காட்டு.
இன்றைக்கி கொரியன் ஸ்டைல்.
நடந்துட்டு தான் பெருமா இருக்கும்.
திருச்செந்தூர் வந்துட்டோம். க்ரௌட் ஓவராக இருக்குது.
குளிக்க போறோம், குளிக்க போறோம், குளிக்க போறோம், குளிக்க போறோம். ஒரு சாப்பாடு கூட எடுக்காம இவ்வளவு தூரம் நடக்க வச்சு கூட்டு போறாங்க. அநியாயம்.
அநியாயம், அக்கிரமம்.
அப்பா வராங்க.
இதாவமா இருக்கு.
கஷ்டப்பட்டு குளிக்க வந்தோமே, எவ்வளோ கூட்டம்.
ஆமா, அங்க கொஞ்சம் பாருங்க, ரொம்ப கூட்டமா இருக்கு. இல்ல எங்க போய் நாங்க குளிக்கிறது?
இவங்க எல்லாம் யார் கூப்பிட்டா, எங்க இருந்தா இவ்வளோ பேரு? ஒன்றும் இல்லை தான், இந்த கூட்டத்தை தான். எவ்வளோ கூட்டம் பாருங்க குளிக்கிறதுக்கு.
சோ நாங்க வேற பிளேஸ்க்கு போக போறோம்.
ஏற்கனவே இவ ஒரு மாசம் குளிக்க உன்னை தான் குளிக்கலான்ட்டு வந்தா, அதையும் இந்த பாலா போன கூட்டம்.
ஏன் பாரு.
எங்க பாருங்களே சீனு உள்ள போயிட்டு வந்திருக்கு. இப்பதான் ஒருக்கா வாங்கிட்டு வந்தா இப்ப மறுபடியும் ரெண்டாவது ஒருக்கா போறா. நான் வீடு நான் வீடு சொல்லுவேன், இவ இப்பதான் ஒன்று வாங்கிட்டு வந்தா மறுபடியும் வாங்க போறா. ஆ எடுத்தாச்சு, வாங்க போலாம்.
நீரே அதுக்கிட்ட புடுங்கிட்டு நீ வாய் பேசுற. வாங்கிட்டு வந்து நீ புடுங்கிட்டியா? ரெண்டு பங்கச்சவையும் இவன் இன்னொருக்கா போக சொல்றேன் எங்களை.
ஆ, நான் கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்தது இவன் புடிங்கிட்டான்.
கஷ்டப்பட்டு என்ன இருந்த
ஆமா, பொங்கல்.
நாங்க போக போய் எல்லாம்
திருச்செந்தூர்லேருந்து கிளம்பி இப்போ குலசேகரப்பட்டினம் பீச் பண்ணிட்டோம். ஸோ எல்லாம் குளிக்க போயிட்டாங்க. பேக் வியூவில் கட்டுறேன். ஸோ எல்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க. அங்கே விட அங்கே க்ரௌடு கொஞ்சம் ஓவராக இருந்தது, இங்கே க்ரௌடு இல்லை, க்ளீனாக இருக்குது. ஸோ குளிக்கிறதுக்கும் செம்ம என்ஜாயாக இருக்குது, அலையும் செமையாக வருது. ஸோ எல்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க. வர்ஷா வாய் சொல்லு, வர்ஷா இங்கே பாரு, வர்ஷா இங்கே பாரு. குளிச்சு முடிச்சிட்டோம். மீன் பிடிக்கிறத பார்க்க போய்கிட்டு இருக்கோம் அங்கே போய்.
நானு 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 நானு
ஸோ அந்த லாஸ்ட் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க, அங்கே போய் மீன் பிடிக்கிறத பார்க்க போகிறோம். இப்போ வந்ததில் ஒரு சோகமான விஷயம்னா, கூட கூட்டம் வந்ததில் இந்த பிள்ளைக்கு கொஞ்சம் மனநலம் பாதிக்கப்பட்டுருச்சு.
உனக்கும் சேர்ந்துதான்டா.
ஸோ அதனால் போகும்போது அதை சரி பண்ணிட்டு போகணும்.
ஏ இங்க பாருங்க எல்லாரும்.
பூச்சி.
சாப்பிடுவாங்க.
சரி.
இந்த ஓட்டை பிச்சு எடுத்துட்டு பொரிச்சு சாப்பிடுவாங்க.
மண்ணுக்குள்ள சரசரன்னு போகுது.
அங்கே போற எவ்வளவு தைரியம்
ஆகடா ஆகடா. ஏய்
ஏத்த ஏத்தா.
ஆ, அவன் கஷ்டப்பட்டு புடிச்சு வச்சிருந்தா
அதை பூச்சி என்ன வந்து விட்டுருங்க.
விசிட்ட கொடுங்க, விசிட்ட கொடுங்க, விசிட்ட கொடுங்க.
மச்சான் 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 வாங்க மச்சான் வாங்க மச்சான்.
ஐயோ, உள்ள போட்டுருவா போறா, உள்ள போட்டுருவாங்க.
அது மண்ணுக்குள்ள போட்டா போயிரும் ஒரு வாட்டி.
தண்ணியில தான் உசுரே வரும்.
கடிக்காதா?
கைய கொடு.
போ.
மண்ணுல விட்டு அப்படியே போயிரும்.
போடா தம்பி. இரு இரு.
ஏ இரு, எடுக்காத.
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். அந்த போந்துருச்சு.
ஐயோ உள்ள போயிருச்சு, இது உள்ள போயிருச்சு.
இந்தாங்க.
அந்த அங்க வந்துருச்சு. எப்படி உள்ள போயிருச்சு பாரு, அவங்கள கட கட கடன்னு.
இந்த இந்த தண்ணிக்குள்ள போடுங்க மச்சான், மச்சான் இந்த குழிக்குள்ள போடுங்க. அப்படியே போயிடும்.
நீங்க வாங்க.
தண்ணி ஐயோ போயிருச்சே.
போயிரு போயிரு.